ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டீங்கன்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மழைக்கு சாயோட கூட குடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெங்காய பக்கோடா தான் வந்து பார்க்க போகிறோம். தேவையானதெல்லாம் நான் வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே வந்து பார்த்துருவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கடலை மாவு, அரிசி மாவு, பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3-4 வெங்காயம் நீங்கள் எவ்வளோ பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நான் வந்து ஒரு 4 வெங்காயத்துக்கு வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா, மிளகாத்தூளும் போட போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் டேபிள் ஸ்பூனு கடலை மாவு, கொஞ்சமாக சோடா உப்பு வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். சால்ட்டு, பெருங்காயம், காரப்பொடி, கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து எடுத்துட்டுருக்கேன் கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி. இது போடும்போது கொஞ்சம் கலர் கொடுக்கும், பக்கோடாவும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். காரத்துக்காக சில்லி பவுடரும் வந்து எடுத்துட்டுருக்கேன். அந்த சாதாரணமாக வத்த மிளகா பொடியும் ஒரே ஒரு 2-3 பச்சை மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணினதெல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா போட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயத்தில் கூட சேர்த்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம கலந்து வச்சுக்க போகிறோம், கலக்கி வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தில் கூட வந்து போட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே சேர்த்து விடுவோம். நான் அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து எடுத்துட்டுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் அதில் வந்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு இதெல்லாம் ஒன்று ஒத்தாப்பில் ஒன்று நல்லா சேர்ந்து வர மாதிரி ஒன்று ஃபஸ்ட்டு கலரி வச்சு போனேன்னா தண்ணி வந்து இதுக்கு வந்து ஜாஸ்தி விடக்கூடாது. உங்களுக்கு எண்ணெய் வேணால் எண்ணெய் கொஞ்சமாக வந்து இதில் தெளிச்சிட்டு அப்படி கூட பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம நல்லா ஒன்று கலக்கிப்போம். இப்போ நான் வந்து இப்போ அந்த அரிசி மாவும் கடலை மாவு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டுட்டு ஒன்று எல்லாமே அந்த வெங்காயத்தில் கூட சேர்ந்து ஒத்தாப்பில் நான் வந்து கலக்கிக்கலாம். ஏற்கனவே வெங்காயத்தில் வெங்காயம் தண்ணி இருக்கிறதுனால நம்ம வந்து ஜஸ்ட் தண்ணி வந்து தேவையில்லை. இப்போ வந்து நான் வந்து பெருங்காயம், காரப்பொடி எல்லாமே வந்து போட்டிருக்கேன். உப்பு, அப்புறமா வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு தான் வந்து போடணும் சோடா உப்பு. கலர் கொடுக்கறதுக்காக இந்த காஷ்மீர் சில்லி பவுடரை வந்து சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து போட்டுருக்கேன், ஒரே ஒரு ஸ்பூனு. அதையும் போட்டுட்டு இப்போ எல்லாமே சேர்ந்து நம்ம ஒன்றா வந்து கலக்கிக்க போகிறோம். உப்பு எல்லாமே வந்து காரம் எல்லாமே அதில் சேர்கிற மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து கலக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கீங்கன்னா எண்ணெய் கூட விட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் வந்து விடலை. நான் வந்து அதுக்கு பதில் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்த மாதிரி கொஞ்சம் ஒரே ஒரு இதுதான் வந்து விடணும். ரொம்ப நிறைய விடக்கூடாது. அது வந்து நமக்கு அது வந்து சரியாகாது. ஏற்கனவே இதில் வெங்காயத்தில் தண்ணிலாம் இருக்கிறதுனால நிறைய வந்து தண்ணி வந்து விடக்கூடாது. சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி விட்டுட்டு நம்ம சேர்த்த மாதிரி ஒன்று கலக்கி விட்டுருவோம். கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு கைப்பிடி தண்ணி தெளித்த மாதிரி விட்டுட்டு இப்போ வந்து நான் சேர்த்து வந்து கலக்கிக்கிறேன்.
எண்ணெய் கூட இதில் கொஞ்சமாக விட்டுட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே நம்ம வச்சுருவோம். அதுக்குள்ளே எண்ணெய் காய வச்சுப்போம். எண்ணெய் வந்து இப்போ வந்து நல்லா காஞ்சின்னு இருக்கு. நல்லா அதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு இப்போ இதை ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து அதில் போட்டு எடுப்போம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வந்து போட்டுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்க போது பார்த்து கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது போட்டிருக்கேன். போட்டதுமே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு கொஞ்சம் மொல்ல அப்படியே நம்ம திருப்பி விட்டுப்போம். அப்படியே இப்போ பாருங்கள், அது எப்படி நல்லா மொறு மொறுன்னு ஆயின்ட்டுருக்கு. நல்லா இது இன்னும் கலர் அது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து நமக்கு வெங்காய பக்கோடா கிடைக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து தான் திருப்பி விடணும், போட்டதுமே திருப்ப வேண்டாம், அப்படியே விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட வெங்காய பக்கோடா வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் இதை வந்து மொல்ல எடுத்துடுறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கூட ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப அது கரிஞ்சும் போய்டும், டேஸ்ட்டு மாறிடும். எண்ணெய்க்கு நல்லா பெருசாக வச்சு காய வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் போடுறத கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஈடு போட்டதை வந்து எடுத்துகிட்டு இப்போ அடுத்தது வந்து போட்டுக்கிறேன். அதே மாதிரியே கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த ஈவினிங் ஸ்நாக்கு டயத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்குலாம் பண்ணி கொடுத்தா ஸ்கூல் விட்டு வர, காலேஜ் விட்டு வர பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்லேயே இந்த மழை காலத்தில் நம்ம அழகாக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நான் வந்து போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ போட்டதுமே கொஞ்சம் திருப்ப வேண்டாம், கொஞ்சம் நேரம் கழித்து முல்லை அப்படி அந்த ஓசைலாம் அடங்கினதுக்கப்புறமா முல்லை அப்படியே ஒத்த ஒத்தையாக அப்படி தள்ளி நம்ம விட்டோன்னா அழகாக நமக்கு ஒரு பக்கோடா வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எடுத்த பக்கோடா வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்ம வந்து அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டதுனால நல்லா ஒரு கலர் வந்து இந்த மாதிரி கலர் வந்து கொடுக்கும் நமக்கு. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும், கரகரான்னு கிடைக்கும். இப்போ இதுவும் வந்து ஆயிடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜ் நம்ம வந்து இதை எடுத்துருவோம். கொஞ்சம் கலர் மாறினதும் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சா அது கலருக்கு தீஞ்சு போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம மொல்ல எடுத்துடலாம். சூப்பரான கரகரான நல்ல ஒரு பக்கோடா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அதில் வந்து போட்டுட்டிங்கன்னா நீங்கள் அந்த எண்ணெய் பூரா அதில் நல்லா வடிஞ்சிரும். சாப்பிட்றதுக்கு எண்ணெய் இல்லாத ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து போட்டுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நம்மளோட பக்கோடா வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எனக்கு. நம்மளோட சூப்பரான பக்கோடா வந்து ஆனியன் பக்கோடா ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.